வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வழியே கிடையாது. செங்கோட்டையன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே வந்து கட்சிக்குள்ளே வரணும், அவங்க ரெண்டு பேரோட விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற இதில் தெளிவாயிட்டார். ஏன்னா கட்சியில் இருக்கிற மூத்த சீனியர்கள் எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட இப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொருத்தங்களாக வந்து பகைச்சிக்கிட்டீங்க, மாவட்ட செயலர்களை வந்து டம்மியாக்குறேன், கட்சியில் இருக்க சீனியர்களை மதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் நீங்கள் இருந்தீங்க, செயல்பட்டீங்க அப்படின்னா காணா போயிடுவீங்க அப்படிங்கிறத உணர்த்தியிருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். செங்கோட்டையன் வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியை விட செல்வாக்கு அதிகம் இருக்குது. ஒருவேளை செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமியை விட்டு பிரிஞ்சார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அது லாஸ். 2026 அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறார், அவ்வளோதான். அவர் நினச்சா மட்டும் வந்து போதுமா? மற்றபடி கூட்டணி வரவங்க, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாமே முடிவு எடுக்கணும்ல. இல்லை, நான் இத்தனை வருஷம் நான் தான் கட்சியை கட்டி காத்தேன், எனக்கு தான் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை ஏற்றுக்கிறவங்க தான் கட்சிக்குள்ளே வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஓபிஎஸ் வந்து அதை ஏற்றுக்கலாம், ஆனால் செங்கோட்டையன் ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறது தெரியல. ஓபிஎஸ்ஸை வந்து 2021 எடப்பாடி பழனிசாமி ஏன் கழட்டி விட்டார், எதுக்காக கழட்டி விட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்னால வந்து அதிமுகவை ஜெயிக்க வைக்க முடியல அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. ஆனால் அதிமுகவை ஜெயிக்க வைக்க முடியலங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் 10.5% இடஒதுக்கீடை கொடுத்ததான், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததான். பாமக மூலமாக நம்ம வட மாவட்டங்களையும் கொங்கு பெல்ட்லையும் சென்னையிலையும் ஜெயிச்சிட்டோம்னா நமக்கு போதும், நம்ம வந்து கண்டிப்பாக ஆட்சி அமைக்கிறதுக்கான தொகுதிகள் நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. தென் மாவட்ட மக்களை பற்றி அவர் கவலையப்படலை. ஓபிஎஸ் ஜெயிக்கிறதே பெரிய சங்கடமாக போச்சு அந்த இதில், அந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததில். அப்போ கூட அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் இப்போதைக்கு இந்த இதை அறிக்கையை வெளியிடாதீங்க, ஏகப்பட்ட தென் மாவட்டத்தில் இருக்கிற சமுதாய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை கேட்கவே இல்லை. ஆனால் அவர் வந்து குற்றச்சாட்டை என்ன சொன்னார், 2021 அவர் வந்து ஓபிஎஸ் தென் மாவட்டங்களில் வந்து அதிமுக ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறமா நடந்ததெல்லாம் தெரியும். ஒருங்கிணைந்த அதிமுக, இது ஒற்றை தலைமை அதிமுக அப்படி இப்படின்னு கொண்டு வந்தார். இப்போ வந்து என்னென்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க 3 பேரையுமே கட்சியை விட்டு நிப்பாட்டினது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஆனால் செங்கோட்டையன் வந்து இப்போ போர்க்கொடி தூக்கணுன்னு தான் மிரண்டு போயிட்டார் மனுஷன். செங்கோட்டையனுக்கு கொங்கு பெல்ட்டில் செல்வாக்கு அதிகம், ஒரு நேர்மையான ஒரு தூய்மையான ஒரு அரசியல்வாதி, அதிர்ந்து பேச மாட்டார், தொண்டர்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு நபர். அவருக்கே எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவுச்சு அப்படின்னா கொங்கு பெல்ட்டில் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கை இழந்துருவார். என்னதான் வந்து இப்போ அன்புமணி ராமதாஸுக்கு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து பாமக அதிமுகவுல கூட்டணிகளை கொண்டு வந்துட்டாலும் அதிமுக வந்து ஜெயிச்சிருமா, இல்லை பாமக கூட்டணியில் இருக்கிறனால பலமான கட்சியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இப்போ தேமுதிக பிரேமலதா வந்து பார்த்திங்கன்னா திமுகவை நோக்கி நகர ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. திமுகவோட பட்ஜெட்டெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியமாக அவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு துரோகம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியும். பார்ப்போம், ஜூன் மாதம் ஜூலை மாதம் வரைக்கும் இந்த விஷயங்கள் நடக்கட்டும். நடந்த பிறகு தேமுதிக ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து எடப்பாடிக்கு எதிராகவோ ஆதரவாகவோ ஏதோ ஒன்று பேசுவாங்க. பேசும்போது கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ செங்கோட்டையனோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, அதை ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும். எடப்பாடிக்கு வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்க்கலாம், ஒருங்கிணைந்த அதிமுகவில் ஓபிஎஸ்ஸை மட்டும் சேர்க்கலாம். சசிகலா டிடிவி தினகரன் கூட்டணி கட்சிக்குள்ளே கூட வேணாம் அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. சசிகலா வந்தால் அவங்கள்ட்ட தான் அதிகாரம் போகும். எப்படியா இருந்தாலும் இப்போ நம்ம அதிகாரத்தை கொடுக்கலைனாலும் கொஞ்ச நாள்ல அதிகாரத்தை அவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. சசிகலானால தான் முதலமைச்சரானார். மக்களால் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். சசிகலாவை எதுக்க முடியாது, கட்சிக்குள்ளே வந்துட்டாங்கன்னா எதுக்க முடியாது. ஆனால் ஓபிஎஸ்ஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண சுலபமாக முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதே போல் டிடிவி தினகரன் கட்சிக்குள்ளே கூட்டணிக்குள்ளே வந்தார்னா கண்டிப்பாக அதிமுக எம்எல்ஏக்களை அவர் சைடு இழுத்துட்டு போயிடுவார். கண்டிப்பாக நமக்கு எதிரான பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் ஏகப்பட்டது வரும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறார். அதனால் சசிகலா டிடிவி தினகரன் வேணாம், செங்கோட்டையனை நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியாச்சு. செங்கோட்டையன் எப்படியா இருந்தாலும் சாதகமாக வந்துடுவார், கொங்கு பெல்ட்டில் ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைப்பார், அவர் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியும் ஓபிஎஸ்ஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம், ரொம்ப சுலபமாக ஓபிஎஸ்ஸை வந்து ஏமாற்ற முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்புகிறார். இவ்வளவு பாதிச்சதுக்கு அப்புறமும் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியை நம்பிடுவார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஓபிஎஸ் உள்ளே பூந்தோன்னே போதும், நம்ம வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் செங்கோட்டையனையும் சரி ஓபிஎஸ்ஸையும் சரி தங்கமணி வேலுமணி இந்த தரப்பெல்லாம் போய் நிறையா பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுக கொண்டு வர தீர்மானத்துக்கு ஆதரவாக இருங்க, எதிர்த்து நிற்காதீங்க, புறக்கணிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிட்டாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜகவும் ஓட்டு போட வரல, பாமகவும் ஓட்டு போட வரல. கூட்டணி கட்சிக்குள்ளே வர பாமகவும் வந்து வரவே இல்லை, அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலை. அவங்க என்ன நிலைப்பாடு வச்சுருக்காங்கன்னு தெரியல பாமக பொறுத்த வரைக்கும். ஒருவேளை பாஜக கூட்டணியிலே தொடரலாமா, ராஜ்யசபா சீட்டை எடப்பாடி பழனிசாமி தருவாரா தரமாட்டாரா, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து பாஜக கூட்டணியிலே தொடரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட அவங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சசிகலா வரக்கூடாது, டிடிவி தினகரன் உள்ளே வரக்கூடாது, மீதி ஓபிஎஸ் செங்கோட்டையன் இவங்களோட நான் சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆலோசனை பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. நீங்கள் இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த